வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொலி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் இருக்கக்கூடிய வளம் பெருகுக இதனுடைய பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். இதனுடைய ஃபஸ்ட்டு வந்து சொல்லும் பொருளும். வாரி அப்படின்னா வருவாய், எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி, வைகுக தங்குக, ஓதை ஓசை, வெறி அஞ்சி, யானர் புது வருவாய். இதனுடைய அந்த பாடலினுடைய பொருள் தான் நம்ம இப்போ பார்த்தது. அதாவது வாரி அப்படின்னா வருவாய், எஞ்சாமை அதாவது குறைவின்றி, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டம் இன்றி, வைகுக தங்குக, ஓதை அப்படின்னா ஓசை அப்படின்னு அர்த்தம், வெறி அஞ்சி, யானர்னா புது வருவாய். அப்புறம் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஸ் எல்லாம் முளைத்தன. எது முளைக்கும்? வித்துக்கள். என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. என்ன பெருகும்? வாரி. வாரி அப்படின்னா வருவாய். அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கதிரீன. அடுத்தது குருவினா. பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? பயிர்கள் வந்து செழிப்பாக வளரணும் அப்படின்னா என்ன தேவை? தகுந்த காலத்தில் பெய்யும் மழையே பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது ஆகும். சரியான நேரத்தில் மழை பெய்யுதுன்னா பயிர்கள் வந்து வாட்டமின்றி கிளைத்து வளரும். உழவர்கள் எப்போது ஆரவார ஒலி எழுப்புவர்? நெற்போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர். அதாவது நெற்போரினை எடுத்து அந்த நெல்லை வந்து நல்லா அடிக்கும்போது அதுலேருந்து நெற்ம நெல் மணிகள் வந்து கிடைக்கும். அந்த சமயத்தில் வந்து உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவார்கள். அப்புறம் வந்து சிறுவினா. உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? உழவு தொழிலை பற்றி அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க? சேரன் நாட்டில் பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விளங்குகிறது. அகலமான நிலப்பகுதியில் விதைகள் குறைவின்றி முளை விடுகின்றன. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிகின்றது. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்கிறது. செழித்த பயிர்கள் பால் முற்றி கதிர்களை பெற்றிருக்கின்றன.
அக்கதிர்கள் அறுவடை செய்ய பெற்று ஏறினால் வளம் சிறக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவல் இல்லாமலே இருக்கின்றது. நெற்போரினை அடித்து நெல்லினை கொள்ளும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலி நாரை இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடைய சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்குகின்றது. அதாவது உழவு தொழிலை பற்றி அந்த நூலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேர நாட்டில் வந்து அந்த பெருகக்கூடிய மழை நீரினால இந்த வருவாய் நிறைய வருவாய் கிடைக்கிறது. அகலமான நிலப்பகுதிகளில் வந்து இந்த விதைகள் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் செழிப்பாக வளர்ந்து முளை விடுகின்றன. அந்த முளைத்த விதைகள் வந்து செழிப்புடன் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக மழை தேவை. அந்த மழையும் நன்றாகவே பொழிகிறது. தகுந்த காலத்தில் மழை பொழிவதனால பயிர்கள் வந்து என் செழிப்பாக, அதாவது வாட்டமின்றி கிளைத்து வளர்கிறது. கிளைத்த அந்த பயிர்கள் என்ன செய்யும்? அடுத்தது பால் முற்றி கதிர்களை பெறுகின்றது. அந்த கதிர்கள் வந்து முழுமையாக முற்றின பிறகு அறுவடை செய்யப்பெற்று ஏரினால் வள செழு செழிக்கக்கூடிய அந்த செல்வந்தர்களுடைய அந்த போர்ல போய் காவல் இல்லாமலே விளங்குகிறது. இந்த நெல் போர்னை வந்து அடித்து வந்து நெல்லை வந்து பெறும்போது உழவர்கள் வந்து ஆரவார ஒலி எழுப்புவாங்க. இதை பார்த்து இந்த ஒலிகளை வச்சு அந்த நாரைகள் வந்து தன் பெண் பறவைகளோடு பிரிந்து சிறப்புடைய அந்த சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு வந்து புது வருவாயோடு சிறந்து விளங்குது. அப்புறம் சிந்தனை வினா, உழவு தொழில் சிறக்க இன்றியமையாதனவாக நீங்கள் கருதுவன யாவை? உழவு தொழில் வந்து சிறக்கணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னு நம்ம கருதுகிறோம். நாகரீகம் என்ற பெயரில் இன்று யாரும் உழவு தொழில் செய்ய முன் வருவதில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள ஒருவர் கட்டாயம் உழவு தொழில் செய்தல் வேண்டும். உழவு தொழில் அரசு பணிகளில் ஒன்றாக சேர்க்கப்பட வேண்டும். உழவு தொழில் சிறந்து விளங்கும் உழவர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகளும் பரிசு தொகையும் கொடுக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் வேலை விருப்ப பட்டியலில் உழவுத்துறையை சேர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் உழவு தொழில் நிச்சயம் சிறக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம என்ன செய்வோம்? உழவு தொழில் வந்து சிறந்தனவாக விளங்கும். நாகரீகம் அப்படிங்கிற பேரில் வந்து இன்றைக்கி வந்து உழவு தொழில் செய்கிறதுக்கு யாருமே முன் வருவதில்லை. ஒவ்வொரு வீட்லேயும் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக உழவு தொழில் செய்யணும் அப்படிங்கிற நிலை வரணும். அரசாங்கத்தில் வந்து அரசு பணிகளில் ஒன்றாகவே இந்த விவசாயத்தை சேர்க்கணும். அப்படி சிறந்து விளங்கும்போது அப்படி சிறப்பாக செயல்படக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் விருதுகளும் பரிசு தொகையும் கொடுக்கணும். அப்படி செய்யும்போது இளைஞர்கள் வந்து என்ன செய்வாங்க, இந்த உழவு தொழிலை வந்து சிறப்பாக செய்வாங்க. அவங்களோட வேலை அப்படிங்கிற பட்டியலில் வந்து இந்த உழவு தொழிலும் சேர்த்து கொள்ளப்படும். இவ்வாறு செய்தால் வந்து கண்டிப்பாக இந்த உழவு தொழில் வந்து சிறக்கும் அப்படின்னு எழுதலாம். சரியா? இது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன்.